வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் இன்றைய தினமும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருந்ததாக சேனல் 4 காணொலி ஒன்றில் சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாக இன்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான சிவநேசதுரை சந்திரகாந்தன் சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்த நிலையில் மேலதிக வாக்குமூலம் பெறுவதற்காக இன்று முற்பகல் 9 மணியளவில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அனைத்து தமிழ் சிங்கள பாடசாலைகளுக்கு இன்று முதல் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அரச மற்றும் அரச அனுசரணையின் கீழ் இயங்கும் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கும் இன்று முதல் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. 2024ஆம் ஆண்டு தமிழ் சிங்கள பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் திகதியுடன் நிறைவடைகின்றன. இதன்படி அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடலில் நாளைய தினம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்த 2 நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் முன் அறிவிப்புகள் மற்றும் ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்று வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்யுமாறு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. வழக்கு ஒன்றில் சாட்சியமளிக்க மன்றில் முன்னிலையாகாத முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. தலா 10 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 காசோலைகளை வழங்கிய சம்பவம் தொடர்பில் 2016ஆம் ஆண்டு குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகரான சுப்பிரமணியம் மனோகரனுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சாட்சியம் அளிக்க டக்ளஸ் தேவானந்தா நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பதாக அவரது சட்டத்தரணி தெரிவித்த போதும் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் மருத்துவ சான்றிதழ்கள் எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. அதனை அடுத்து டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்து மன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் பிடியாணை பிறப்பித்துள்ளார். தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் நேற்று வியாபாரிகளுக்கிடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் வர்த்தக சங்க உறுப்பினர்களுக்கும் மாம்பழம் விற்பனை செய்ய சென்ற வியாபாரிகளுக்கும் இடையில் நேற்று கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தினுள் புதிய போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட்டு மரக்கறிகள் மற்றும் பழங்கள் விற்பனையில் புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமையால் இந்த நிலைமை ஏற்பட்டது. புதிய முறையை புறக்கணிக்கும் கடை உரிமையாளர்களிடம் இருந்து அபராதம் வசூலிக்கவும் கடைகளை தற்காலிகமாக மூடவும் பொருளாதார மத்திய நிலைய வர்த்தக சங்கம் முடிவு செய்துள்ளது. எனினும் தற்காலிகமாக கடைகளை மூடுவதற்கு எடுத்த தீர்மானத்தினால் காலையில் மாம்பழம் விற்பனை செய்ய சென்ற வியாபாரிகள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதால் கடும் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். மாம்பழ வியாபாரிகள் மாம்பழங்களை விற்பனை செய்ய இடமில்லாததால் பாரவூர்திகளிலும் கடைகளுக்கு அருகில் தரையிலும் விற்பனை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் ஒவ்வொரு இடத்திலும் மாம்பழங்கள் விற்பனை செய்யப்படுவதால் ஏனைய விவசாயிகளும் மரக்கறிகளை கொள்வனவு செய்ய வருபவர்களும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக வர்த்தக சங்க தலைவர் CS Siriwardena தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஏற்படும் நெரிசலை குறைப்பதற்காக புதிய திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய படையில் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈடுபட்ட இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்ய படையில் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈடுபட்ட இலங்கையர் ஒருவர் உக்ரைன் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் 1000 நாட்களை கடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் ரஷ்யாவுக்காக போர் செய்ததாக கூறி இலங்கையை சேர்ந்த பெர்னாண்டோ என்பவரை உக்ரைன் படையினர் கைது செய்து விசாரிக்கும் காணொலி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையே நேற்று சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. மாகாண சபை தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் எதிர்காலத்தில் நடைபெறும் போது வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியின் தாக்கம் அங்கும் உணரப்படக்கூடும் என இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பில் ஆராயப்பட்டதாக தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஞாவனா ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் நீண்ட கால பிரச்சனைகள் தீர்க்கப்படாமையால் தெற்கில் உள்ள தேசிய கட்சிகள் மீது தமிழ் மக்களின் ஈடுபாடு அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 13வது திருத்த சட்டத்தில் உள்ள விடயங்கள் பறிக்கப்படுவதனால் 13வது திருத்த சட்டம் மீதுள்ள அதிருப்தி தொடர்பிலும் சந்திப்பில் பேசப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் நீண்டகால மற்றும் குறுங்கால பிரச்சனைகள் தொடர்பில் எழுத்துரு மூலம் சமர்ப்பிக்குமாறு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தமிழரசு கட்சியை கோரியுள்ளார். குறிப்பாக மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம், கல்முனை வடக்கு பிரதேச செயலக விவகாரம், தாண்டியடி துயிலுமில்ல விவகாரம் போன்ற பிரச்சனைகள் தொடர்பிலும் இச்சந்திப்பின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பான முன்னெடுப்புகளில் இந்தியா தொடர்ந்தும் பங்காளியாக இருக்க வேண்டும் என்றும் தமிழரசு கட்சியால் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கில் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் கடந்த காலங்களில் தென்னிலங்கை கட்சிகளோடு சேர்ந்து இயங்கியவர்கள் தேர்தலில் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பிலும் சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சீன தூதுவரின் செயற்பாடுகள் பொது பிரச்சினைகளை அணுகும் விடயங்களில் நடுநிலைமையுடன் இல்லை என்றும் இந்திய உயர்ஸ்தானிகரால் தமிழரசு கட்சியிடம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் வடக்கு கிழக்கில் இருந்து கடந்த தேர்தலின் போது தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இச்சந்திப்பில் பங்கேற்றனர்.
புதிய கடற்றொழில் அமைச்சர் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் ஆன அன்னராசா தெரிவித்துள்ளார். புதிய கடற்றொழில் அமைச்சர் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் எனவும் இந்திய இழுவை மடித்தொழிலால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு மீனவர்களுக்கு அரசாங்கம் இழப்பீட்டை பெற்றுத்தர வேண்டும் எனவும் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் ஆன அன்னராசா தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
இலங்கை அரசாங்கத்துக்கும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் கடற்றொழில் அமைச்சருக்கும் வடக்கு கடற்றொழிலாளர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்ற ஒரு செயல்பாடு தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த வகையிலே தான் இன்றைய உலக மீனவர் தினத்திலே நாங்கள் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். வடக்கு மாகாணத்திலே வடக்கு கடற்றொழிலாளர்கள் மேற்கொண்ட பல போராட்டங்களிலே மீனவர்களோடு கடற்றொழில் மக்களோடு சென்று அந்த பிரச்சனைகளை நன்கறிந்தவர். எங்களுக்கு ஒரு ஆக்கபூர்வமான தீர்வு கிட்டும் எட்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்த வடக்கு மாகாணத்திலே இந்திய இழுவைப்படகுகளினால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்குரிய நஷ்ட ஈட்டை பெற்றுத்தர வேண்டும். எமது கடலிலே உலகத்திலே தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளினால் இந்திய மீனவர்கள் வந்து அள்ளி அழித்து சென்றிருக்கின்றார்கள். அந்த அழிவுகளுக்கு ஏற்ற நஷ்ட ஈட்டை முதலிலே எங்களுடைய மீனவர்களுக்கு பெற்றுத்தந்து எங்களை தொழிலிலே ஈடுபடுவதற்குரிய முயற்சியை புதிய கடற்றொழில் அமைச்சர் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கோரிக்கையை இன்றைய உலக மீனவர் தினத்திலே கடற்றொழில் அமைச்சுக்கு முன்வைக்கின்றோம். வடக்கு கடற்றொழிலாளர்கள் மன்னார் தொடக்கம் காரைநகர் வரையான அனுமதியற்ற சட்டவிரோத கடலட்டை பண்ணையையும் அகற்றி எங்களுடைய வடக்கு கடலையும் சுத்தம் செய்து தருவாரா அனுரகுமார திசாநாயக்கவும் இலங்கை அரசாங்கத்தினாலும் இந்திய மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினாலும் வஞ்சிக்கப்படுகின்ற வடக்கு மாகாணம் அனலதீவு கடற்றொழிலாளர்களுடைய நிலைமை தொடர்பாக மனிதாபிமானம் பற்றியும் உலகத்துக்கு நியாயத்தை கற்பிக்கின்ற இந்தியா இலங்கை நாடுகள் வடக்கு மாகாணத்திலே புதிதாக பாராளுமன்றத்திலே தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் இந்த பாராளுமன்ற காலத்திலே இந்திய மீனவர்களினால் இலங்கையிலே வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பி எங்களுக்குரிய நஷ்ட ஈட்டை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் இந்த இந்திய மீனவர்களுடைய பாதிப்பினால் வடக்கு கடற்றொழிலாளர் சமூகம் எதிர்கொண்டதை நீங்கள் வாயுறந்து வெளிப்படையாக கூற வேண்டும். இல்லையேல் நீங்களும் இன்னும் ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்தால் வடக்கிலே ஒரு அறகலை போராட்டம் எங்களுடைய கடலை அழிக்கின்ற இந்திய மீனவர்களுக்கு எதிராகவும் அவர்களுக்கு எதிரான அறகலையை நாங்கள் கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உணவு பாதுகாப்பு வலையமைப்பை உருவாக்குதல் தொடர்பில் திணைக்கள தலைவர்களுடன் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் உலக உணவு திட்டத்தின் கீழான உணவு பாதுகாப்பு வலையமைப்பை உருவாக்குதல் தொடர்பில் துறை சார்ந்த திணைக்கள தலைவர்களுடன் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் பதில் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் விடயங்கள் ஆராயப்பட்டன. உலக உணவு திட்டத்தின் ஒத்துழைப்புக்கான கூட்டாண்மை செயலகத்தின் ஏற்பாட்டின் கீழ் உணவு பாதுகாப்பு வலையமைப்பு கருத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த செயற்திட்டம் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் தரவு சேகரிப்பு முறைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் உலக உணவு திட்ட அரச இணைப்பாளர் முஸ்தபா நியமத், கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஈனா நளாயினி, யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் திட்டமிடல் பணிப்பாளர்கள், துறை சார்ந்த திணைக்களங்களின் தலைவர்கள் என பலர் பங்கேற்றனர். இவ்வாறு உருவாக்கப்படும் உணவு பாதுகாப்பு வலையமைப்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்படுவதுடன் உலக உணவு திட்டமும் இதனை உள்ளடக்கியதாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உணவு பாதுகாப்பை ஊக்குவிக்கும் செயற்திட்டங்களை முன்னெடுத்து செல்ல உள்ளது. மன்னாரில் பிரசவத்தின் போது உயிரிழந்த தாய் மற்றும் சிசு தொடர்பில் உரிய விசாரணை நடாத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது உயிரிழந்த தாய் மற்றும் சிசு தொடர்பில் உரிய விசாரணை நடத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் மன்னார் வைத்தியசாலை குறித்த மக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பிய அறிக்கையில் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறான அசாதாரண சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெறாமல் உரியவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்வதுடன் மக்களுக்கு உயரியதும் பாதுகாப்பானதுமான சேவை கிடைப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மன்னார் பொது வைத்தியசாலையில் அண்மை காலமாக பிரசவத்துக்கு அனுமதிக்கப்பட்ட தாய்மார் இறந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளமை கவலை அளிக்கின்றது. நோயாளர்கள் தங்களது மருத்துவ தேவைகளுக்காக வைத்தியசாலைக்கு செல்வதற்கு அச்சமடைந்திருப்பதாகவும் அறிய முடிகின்றது. நடந்த சம்பவம் தொடர்பாக குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் வலியுறுத்தியுள்ளார். ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்தார் என குற்றம் சாட்டப்பட்ட நபர் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமையால் வவுனியா மேல் நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ளார். 16 கிராம் 40 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் உடைமையில் வைத்திருந்து வியாபாரம் செய்தமை என குற்றம் சாட்டப்பட்ட நபர் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமையால் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனால் விடுவிக்கப்பட்டுள்ளார். வவுனியா தரணிக்குளம் காத்தார் சின்னக்குளத்தை சேர்ந்த தியாகராஜா கிருசாந்த் என்ற நபர் சந்தேக நபரே இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஆவணி மாதம் வவுனியா போதை தடுப்பு பிரிவினரால் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஹெரோயின் போதைப் பொருள் 16 கிராம் 40 மில்லி கிராம் உடைமையில் வைத்திருந்தார் மற்றும் உடைமையில் வைத்திருந்து வியாபாரம் செய்தார் என கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணையின் அடிப்படையில் வவுனியா நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்தது. இரசாயன பகுப்பாய்வு அறிக்கையில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் 2 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. 10 கிராம் 6 மில்லிகிராம் அளவை கொண்ட ஹெரோயினை தன் உடைமையில் வைத்திருந்தார் மற்றும் உடைமையில் வைத்து வியாபாரம் செய்தார் என்ற குற்றச்சாட்டு வழக்கு தவிர்த்து அவ்விதமான சான்றுகளும் வழக்கு தொடர்னரான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அரச தரப்பு வழக்கு தொடர்னரால் சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்க தவறியுள்ளதாக நீதிபதி இளஞ்செழியன் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளார். அரச தரப்பின் நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் தவறு இழைக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் எதிரி குறித்த வழக்கில் இருந்து விடுவிக்கப்படுவதாக வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அறிவித்தார். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்வுகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.